ஹலோ மக்களே, welcome back. நம்ம பிக் பாஸோட நாலாவது ப்ரோமோ போட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரோமோ அதிரடி ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். சோஷியல் மீடியாவில் வீடியோ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தது இல்லையா, அந்த ட்ரெண்டிங்க்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வகையில் kamal அவர்கள் இன்றைக்கி வந்து பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை ப்ரோமோ பார்த்து நம்பினாலும் kamal அவர்கள் நம்மளை எபிசோடில் ஏமாத்திடுவார் அப்படின்ற ஒரு டவுட் இருந்தாலும் இந்த ப்ரோமோ பார்க்க ஹாப்பியாக இருக்குது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த முயல் மேக்ஸ் டாஸ்க் நடந்தது இல்லையா, அதை பற்றி kamal அவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு archana வந்து எழுந்து போல்டாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. சார், முதல்லையே அதில் ஒரு எக்ஸ் மார்க் போடப்பட்டிருந்தது, நான் அதை அப்போவே சொன்னேன், ஆனால் அதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ nixen முகத்தை ஃபோக்கஸ் வைக்கிறாங்க, அவர் தலை கீழே குனியப்பட்டது அப்படின்ற மாதிரி இருந்தது, புலிகேசி மாட்டிக்கிட்டாண்டோய் அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kamal அவர்கள் வந்து biggboss அப்படியா மார்க் போடப்பட்டிருந்ததா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. சார் உண்மையாகவே மார்க் போடப்பட்டிருந்ததா அப்படின்னோடனே, இல்லை நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம archana வுக்கு வந்து kamal அவர்கள் பதில் சொல்கிறாங்க. ஸோ அவங்க பதில் சொன்னதுமே நம்மளோட kamal அவர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, vijay varma ட்ட கேட்குறாங்க, உன்னோட வெற்றிக்கு நானுமே என்னால் தான் நீ சக்ஸஸ் ஆன, நானும் ஒரு காரணம்னு சொன்னீங்களே அப்படின்ற போது vijay varma அப்படி ஷாக்கிங்காக முழிக்கிறார், எதுவுமே தெரியாத மாதிரி. அவர் ஒன்றா நம்பர் சொம்பு அப்படின்றது தெரியும், அதுவும் நிக்சனுக்கு பயங்கரமாக சொம்பு தூக்குனார் அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா kamal அவர்கள் ஒரு நேரம் அவருக்கு தூக்கப்பட்ட சொம்பு தான் vijay varmaக்கு இப்படி ஒரு தாட்டை கொடுத்துருக்கு. ஸோ அதனால இது வந்து நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ nixen கிட்ட திரும்பவும் kamal அவர்கள் கேட்குறாங்க, என்ன nixen உங்களுக்கு இந்த மார்க் போட்டிருந்தது எதுவும் தெரியுமா, நீங்கள் எதுவும் போட்டிங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகள் செய்கையோட கேட்க nixen அவர்கள் அப்படியே ஷாக்கிங்காக எழுந்து இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கு, ஏதோ எக்ஸ்பிளேஷன் சொல்ல வரோம் முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ப்ரோமோ அது ரெடியாக இருக்கு மக்களே. ஸோ கண்டிப்பாக இதில் அவர் ஒத்துக்கல அப்படின்னா குறும்படம் ஸ்லோ மோஷனில் போட்டு காட்டப்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்றது ஈஸியான ஒரு விஷயம் இல்லை, கடுமையான ஒரு விஷயம். டீமாக ஆடுறது கூட ஓகேங்க, நியாயமாக ஆடணும், டீம் ஆடக்கூடாது, இண்டிவிஜுவலாக ஆடணும்னு பெரிய வழக்கணமாய் பேசினவங்கெல்லாம் இவ்வளோ கேவலமான கேம் ஆடிருக்காங்கும் போது அது ஈஸியான விஷயமா? கண்டிப்பாக இல்லை. மக்கள்கிட்ட ஏதோ ஒரு பேரை வாங்குறதுக்காவது kamal அவர்கள் கேட்டு தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. ஸோ நிக்சனுக்கு போடப்பட்ட குறும்படம், vijay varma அண்டு நிக்சனுக்கு கிடைத்த செருப்படி, இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டாக இருக்க போகுது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.